எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. கவலைப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. உங்களை கர்த்தர் அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைக்க போகிறார், உங்களையும் உங்கள் குடும்பங்களையும். மத்தேயு 25 அல்லேலூயா 23 அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாக இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றார். அதில் அந்த அதிகாரம் நீங்கள் வாசிக்கும் பொழுது, அல்ல மனுஷகுமார் வரும் நாளையாவது நாளைக்கா நீங்கள் அறியாது இருக்கிற அப்படின்னால நீங்கள் விழித்திருங்க. அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாக போகிற மனுஷனுக்கு என்ன செய்த ஒப்பாத என்ன செய்றாரு, அதை பேசுகிறாரு பாருங்க. திறமைக்கு தக்கதாக ஒரு ஆளுக்கு அவன் 5 தாளந்து, இன்னொருவனுக்கு பாருங்க 2 தாளந்து, இன்னொருவனுக்கு 1 தாளந்து மாதிரி கொடுத்து என்ன செய்றாரு, பிரயாணப்பட்டு போனாராம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அல்லேலூயா, உங்களுக்கு 5 தாளந்து, ஆமே உங்கள் பிள்ளைகளுக்கு 1 தாளந்தா இருக்கலாம், 2 தாளந்தா இருக்கலாம். அதில் பாருங்க, 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து 25 அதிகாரத்தில் 15 வசனத்துல போட்டிருக்கு. திறமைக்கு தக்கதாக. ஹல்லேலூயா. அவர் என்ன செஞ்சாராம், தாளந்தை கொடுத்துட்டு பிரயாணப்பட்டு போனாராம். இன்னைக்கு நம்ம திறமைக்கு தக்கதாக, ஒருவேளை உங்கள் கணவன் வந்து ஹல்லேலூயா ஆமே குடிகார கணவனாக இருக்கலாம், ஒருவேளை உங்கள் மனைவி ரட்சிக்கப்படாத மனைவி இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்கள் அதை முறுமுறுக்காதங்க. ஒருவேளை பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், கடன்கள், வேதனை நெருக்கும் பொழுதெல்லாம் ஹல்லேலூயா, உங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை நீங்கள் தேவனுக்காக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு பாருங்க, சிலவங்களுக்கு நல்லா துதிக்கிற ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்துருப்பார். ஹல்லேலூயா. சிலவங்களுக்கு பாருங்க, எவ்வளோதான் பிரச்சனை பாடு வந்தாலும் கூட அதை மண்டையில போட்டு குழப்பாதபடி என் தேவனுடைய சமூகத்தில் வைத்து நான் ஜெபிப்பேன், எடுப்பேன்னு சொல்லி பாருங்க, அது ஒரு கிருபை. கர்த்தர் இந்த திறமையை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு பாருங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. ஹல்லேலூயா. சிலவங்களுக்கு பாருங்க, நல்ல செய்தி கொடுக்குற ஒரு கிருபை கொடுத்துருப்பாரு. ஹல்லேலூயா. அதே சமயத்தில் சில பேருக்கு பாருங்க, வேதத்தை வாசித்து தியானித்து அந்த வசனத்தோடு சஞ்சரிப்பதற்கு கர்த்தர் அந்த கிருபை, அந்த திறமையை கொடுத்துருப்பாரு பாருங்க. ஹல்லேலூயா. நீ என்ன திறமை உங்களுக்கு தந்திருந்தாலும் கூட நீங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஐயோ அவங்களுக்கு அப்படி, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, எனக்கு தானே இப்படி, என் வாழ்க்கையில் இப்படி எனக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டு, அவங்கள பாரு ஓஹோன்னு வாழ்கிறாங்க, ஜெய ஜெயன்னு வாழ்கிறாங்க, நான் தானே இப்படி இருக்குன்னு சொல்லி முறுமுறுத்து உங்களுக்கு கொடுத்த அந்த தாளந்துகளை நீங்கள் புதைச்சி வச்சிடாதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் வரும்பொழுது கேட்பார், ஹல்லேலூயா, உனக்கு இந்த தாளந்தை கொடுத்தேனே, நீ எத்தனை தாளந்தை ஆமென் சம்பாத்தியம் பண்ணினான்னு சொல்லி கேட்பார் பாருங்க. அழகாக கேட்காரு பாருங்க.
வெகு காலம் பின்பு அந்த ஊழியக்கார எஜமானிடம் திரும்பி வந்து அவரிடத்துல கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாளந்து வாங்கினவன் வேறு 5 தாளந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, 5 தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாளந்தை சம்பாதித்தேன்னு சொல்லி கொடுத்தானாம். அடுத்து பாருங்க, 2 தாளந்து வாங்கினவனும் நான் 2 தாளந்தை சம்பாதித்தேன்னு சொல்லி கொடுத்தானாம். அதனால சொல்றாரு, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா உன்னை அநேகத்தில் அதிகாரியாக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்ம குடும்பத்துல வந்து நம்மளை பார்க்கும் பொழுது, நான் என் பிள்ளைக்கு ஹல்லேலூயா பாடுகிற கிருபையை கொடுத்தேனே, இவ பாடாதபடி அழுதுகிட்டே இருக்கிறா, முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறா, நான் இவளுக்கு கொடுத்த வரங்கள்லாம் ஏராளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா இவ முறுமுறுத்து முறுமுறுத்து குடும்பத்தையே கதற கதற வைத்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லுவார் பாருங்க. பெண்களாகிய நாம் கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிற அந்த கிருபையை, அந்த வரங்கள், அந்த தாளந்துகளை பாருங்க, தேவனுக்காக பயன்படுத்தணும், முறுமுறுத்து கொண்டு இருக்காதபடி. ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் பாருங்க அவர் அநேகத்துல என்ன செய்வாராம், அதிகாரியாய் வைப்பாராம் பாருங்க. அதுல ஒரு தாளந்து வாங்கினவன் சொல்லிட்டான் வந்து, நீ விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் சொல்லி அறிந்ததுனால நான் பயந்து போய் தாளந்தை என்ன செஞ்சிட்டேன், புதைச்சி வச்சுட்டேன். அதை வாங்கிக்கணும்னு சொல்லி கொடுத்த ஒரு தாளந்தை கொண்டு அவன் கொடுக்குறான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ சோம்பல் ஊழியக்காரன் சொல்றாரு பாருங்க. நீ கர்த்தர் நம்மளை பார்த்து நீ சோம்பல், நீ சோம்பல் காரி என்று சொல்லாதபடி பாருங்க, நம்மளுக்கு கொடுத்த அந்த கிருபையை, நம்மளுக்கு கொடுத்த அந்த தாளந்து. அல்ல, ஒரு வீட்டில் பாரு 2 பிள்ளை இருந்தால் நம்ம சொல்லுவோம், இவனுக்கு இவ்வளோ தாளந்து, இவனுக்கு இவ்வளவோ ஞானம் என் பிள்ளைக்கு, அதை பயன்படுத்தினா எவ்வளோ அழகாக இருக்கும். பாடுற கிருபையை கர்த்தர் கொடுத்துருக்காரு, பாடவே மாட்டுக்கு, சினிமா பாட்டையே படிச்சுக்கிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு நேரம் ஒரு ஆன்சரை இப்போ கேள்வி ஆன்சரை படிச்சுட்டா அப்படியே மனதில் தங்கிரும். ஆனால் புக்கை எடுத்து படிக்கவே மாட்டுக்கு. அந்த ஞானம் எவ்வளவு ஞானம் இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்தவே மாட்டுக்குன்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம் பாருங்க. ஆமாம், இது என்னத்தான் உருப்பட போகுது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையை நான் பெற்று எடுத்தேன், இது எனக்கு கீழ்ப்படியும் அன்று சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு இருக்க கிருபையும் அதுக்கு இருக்கிற வல்லமை எவ்வளவு கர்த்தர் கொடுத்துருக்காரு, ஒன்றுக்கும் உதவாமல் உட்காந்து கூவ மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு, பைத்தியம் மாதிரி உட்காந்துட்டு சொல்லி பிள்ளைகளை பார்த்து பாருங்க பெற்றோர் சொல்லுகிறோம். அதே மாதிரி தான் நம்ம அப்பா சொல்கிறாரு, அம்மே நீ சோம்பாலா இருக்காத, உனக்கு கொடுத்த தாளந்தை நீ பயன்படுத்து, அப்போதான் நான் என்ன செய்வேன், அநேகத்தின் மேலே உன்னை அதிகாரியாய் வைப்பேன்னு சொல்கிறாரு பாருங்க. நீங்கள் ஒருவேளை கடலில் நீங்கள் சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம், நீங்கள் முறுமுறுத்து கொண்டு இருக்காதங்க, அநேகத்தின் மேலே உங்களை கர்த்தர் அதிகாரியை வைப்பார். இந்த நிலைமையில நீங்கள் பாடி துதிங்க, செபிங்க ஆண்டு சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு செபிக்கிறதுக்கு ஒரு கிருபை தாங்கப்பா, எனக்கு அந்த தாளந்து தந்திருக்கீங்கப்பா, நான் பயன்படுத்தாமல் வச்சிருக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்லேருந்து நான் அதிக நேரம் செபிக்கிறேன்ப்பா, அதிக நேரம் பாடுறேன்ப்பா, தேசத்துக்காக நான் செபிக்கிறேன் ஏசப்பா. அம்மா நீங்கள் வரும் பொழுது, நீங்கள் கேட்கும் பொழுது உனக்கு இத்தனை தாளந்த வரங்களெல்லாம் கொடுத்தேனே, நீ என்ன செஞ்சான்னு கேட்கும் பொழுது நான் என்ன சொல்ல முடியும்? அதனால என் குடும்பத்துக்காக நான் செபிக்கிறேன். ரட்சிக்கப்படாத கணவனுக்காக, ரட்சிக்கப்படாத மனைவிக்காக, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக நான் முறுமுறுக்காதபடி நீர் எனக்கு கொடுத்த அந்த கிருபையை, அந்த தாளந்த ஆமே நான் தேவனுக்காக பயன்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி பாருங்க. நீங்க அந்த வார்த்தை கூட சொல்லுங்க. கர்த்தர் உங்களை அநேகத்தின் மேல என்ன செய்வாராம், அதிகாரியா. இப்போ சிலவங்களுக்கு பாருங்க, அழுது அழுது செபிப்பாங்க, அது ஒரு கிருபை. சிலவங்க பாருங்க அதிகாரமாக செபிப்பாங்க. வார்த்தை சொல்லி இதை சொன்னீரே, இதை செய்து முடியும். ஆமென், அல்லேலூயா. அவர் கொடுத்த வல்லமை வரங்களை அவருக்காக பயன்படுத்தும் போது பாருங்க, அவர் சந்தோஷப்படுவார். வந்து பார்க்கும் பொழுது என் பிள்ளைக்கு கொடுத்த வரம் கொஞ்சம் தான் கொடுத்தேன், அவள் அதில் உண்மையாக இருந்தா. கொஞ்சம் தான் அவளை ஆசீர்வதிச்சேன், அதில் உண்மையாக இருந்தா, அதில் அநேகத்தில் என் பிள்ளையை ஆசீர்வதிப்பேன். கொஞ்சம் தான் அவளுக்கு ஞானம், ஆனால் அந்த ஞானத்தை எனக்காக பயன்படுத்துறான். இன்னும் ஞானத்தை கொடுத்து அநேகருக்காக நான் அவளை பயன்படுத்துவேன், இந்த குடும்பத்தை பயன்படும் சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்றாரு, இன்னைக்கு கவலைப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. உங்களுக்கு கொடுத்த அந்த தாளந்துகளை தேவனுக்காக பயன்படுத்துங்க, புதைச்சி வச்சிடாதங்க. அல்லேலூயா. அழுது அழுது பாருங்க, இன்னைக்கு புதைச்சி வச்சிடாதங்க தேவ பிள்ளைகளை. அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ணுங்க. தேவன் கொடுத்த வரங்களை வல்லமையை தேவனுக்காக நான் பயன்படுத்துவேன். அவர் வரும் பொழுது என் வீட்டில் அவர் சொல்லணும், கொஞ்சம் தான் என் பிள்ளை கொடுத்தேன், நீ எவ்வளவு உண்மையா இருந்திருக்கன்னு சொல்லி அவர் சொல்லணும்னு சொல்லி நீங்க பாருங்க. அல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைக்க போகிறார். தேவ பிள்ளைகளை நீங்க சோர்ந்து போகாதங்க. உங்களுக்கு கொடுத்த வல்லமை வரங்களை தேவனுக்காக பயன்படுத்துங்க. முறுமுறுத்து கொண்டே இருக்காதங்க. ரட்சிக்கப்படாத கணவன் ரட்சிக்கப்படுவார்கள், ரட்சிக்கப்படாத மனைவி பிள்ளை ரட்சிக்கப்படுவாங்க. உங்க வீடு ஆசீர்வாதமாய் மாறும். என்ன பிரச்சனை என்ன பாடு இருந்தாலும் தேவனோடு சஞ்சரித்து, எனக்கு கொஞ்சம் தாப்பா பணம் இருக்கு, கொஞ்சம் தாப்பா எனக்கு பலன் இருக்கு, வியாதி வந்ததுனால எனக்கு பலன் இல்லப்பா, இந்த பலனோடு நான் உம்முடைய சமூகத்துல செபிக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க. புதைச்சு வச்சிடாதங்க தேவ பிள்ளைகளை. இந்த நாளை எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொல்லுகிறார். அநேகத்தின் மேல் கர்த்தர் உங்களை அதிகாரியை வைக்க போகிறார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. அல்லேலூயா. ஒரு தாளந்து கொடுத்தேன், அல்லேலூயா, அந்த மகனை போல இராதபடி கர்த்தர் எனக்கு புதைத்து வைக்காதபடி நீர் கொடுத்த அந்த தாளந்துகளை, நீர் கொடுத்த வல்லமை வரங்களை உமக்காக பயன்படுத்த நீ ஒவ்வொரு மேல இந்த அபிஷேகத்தை ஊற்றி அனல் மூட்டுங்க இசப்பா, அனல் மூட்டுங்க இசப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. இருக்கிறதையும் நீ எடுத்துக்கொள்வீரப்பா. ஆமென். எனக்கு கொஞ்சத்துல உண்மையா இருக்கும்போது நீ அநேகத்தில் ஆசீர்வாதம் வைக்க முடியும் இசப்பா. இந்த நாள்ல இருந்து அந்த கிருபையை ஊற்றுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுமே அந்த அபிஷேகத்தை ஊற்றும். அநேகத்தின் மேல் உம்முடைய பிள்ளைகள் அதிகாரியா இருக்கும்படியா, ஓ நீ கொடுத்த தாளந்துகளை உமக்காக பயன்படுத்தும்படியா கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியா செபிக்கிறேன் ஐயா. என் கணவனுக்காக செபிப்பேன், என் மனைவிக்காக செபிப்பேன், என் பிள்ளைகளுக்காக செபிப்பேன். நான் முறுமுறுக்க மாட்டேன். கர்த்தர் எனக்கு செபிக்கிற கிருபை கொடுத்திருக்கிறாரு, பாட கிருபை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் தேவனோடு சஞ்சரித்து அநேக குடும்பங்களை ஆசை அல்லேலூயா ஜெபிப்பதற்காக, தேசத்துக்காக ஜெபிப்பதற்காக என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் அநேகத்தின் மேலே அதிகாரியாக்கி ஆசீர்வதிங்கப்பா. அநேகருக்கு, அநேக குடும்பத்துக்கு, தேசங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துங்க ஏசப்பா. ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. கொடுத்த அந்த கொஞ்சம் பணத்தை, கொடுத்த கொஞ்சம் அந்த தாலந்தை உமக்காக பயன்படுத்த கொஞ்சம், ஆமென், நல்ல வரங்கள் கொஞ்சம் ஏசப்பா. ஆமென், நல்ல இல்லை அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து சோர்ந்து விடாதபடி தேவன் எனக்கு வச்சிருக்கிற அந்த கொஞ்சத்தில் நான் உண்மையாக இருப்பேன். ஆமென், நான் முறுமுறுக்க மாட்டேன், நான் ஆளே பெருமைப்பட மாட்டேன், நான் யாரு பார்த்து பொறாமப்பட மாட்டேன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு அந்த அக்கினி ஒவ்வொரு மேலே ஊற்றி ஒவ்வொருவரையும் எழும்ப வைங்கப்பா, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. ஒவ்வொருவரையும் அநேகத்தில் ஆசீர்வாதமாயிங்கப்பா, அதிகாரியாய் மாற்றுங்க பிள்ளைகளை. ஆமென், அநேகத்தின் மேல் அதிகாரியாய் மாற்றும். தாய் செபிக்கும் பொழுது பிள்ளைகள் அதிகாரியாய், ஆமென், அல்லேலூயா. ஒவ்வொரு ஸ்தானத்திலேப்பா உயர்ந்த ஸ்தானத்திலே பிள்ளைகளை நிறுத்தி ஆசீர்வதியும். கொடுத்த தாலந்துகளை உமக்காக பயன்படுத்த உதவி செய்வீராக இயேசப்பா. அந்த அபிஷேக கரம், உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய அக்கினி இறங்கட்டும். அநேகத்தின் மேல் அதிகாரியாக கர்த்தர் வைப்பீராக இயேசப்பா. ஹல்லேலூயா. வல்லமை, வல்லமை தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்கட்டும். நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.